வணக்கம் மக்களே, இந்திய அணியோட பிளேயிங் லெவன்ல என்னென்ன மாற்றம் பண்ணிருக்காங்க, லார்ட்ஸ் டெஸ்ட்ல கம்பீரோட பிளான் என்னவா இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி வியாழக்கிழமை லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல நடக்க போகுது. அஞ்சு போட்டிகள் கொண்ட இந்த தொடர்ல ரெண்டு அணிகளும் தலா ஒரு வெற்றியை பெற்றிருக்க கூடிய நிலையில மூன்றாவது போட்டி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறி இருக்குது. இந்த சூழல்ல முதல் ரெண்டு டெஸ்ட் போட்டிகள்லயுமே ஆடுகளம் பேட்டிங்கு சாதகமா இருப்பதால லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தை வேகபந்து வீச்சுக்கு சாதகமா மாற்றும்படி இங்கிலாந்து cricket அணி நிர்வாகம் வலியுறுத்தி இருக்காங்க. இதனால மூன்றாவது டெஸ்ட் போட்டி முற்றிலும் ஆடுகளம் வேறு மாதிரியா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால இந்திய அணி தங்களுடைய திட்டத்தையுமே அதுக்கு ஏத்த மாதிரி மாற்றிருக்காங்களாம். பந்து வீச்சுக்கு சாதகமே இல்லாத ஆடுகளத்துலதான் பவுலர்கள் தடுமாறுவாங்க. இதனால கூடுதல் பவுலர்கள் இருபது விக்கெட்ஸையும் எடுக்க தேவைப்படுறாங்க. ஆனா வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமா இருக்கக்கூடிய மைதானங்கள்ல பேட்டிங்கை தான் வலுப்படுத்தணும். ஏன்னா பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டை விரைவா இழந்துடுவாங்க. இதன் காரணமா அணியால பெரிய ஸ்கோர் எடுக்க முடியறதில்ல. இத புரிஞ்சுகிட்ட பயிற்சியாளர் கம்பீர் இந்திய அணியுடைய பேட்டிங்கை வலுவாக்க முடிவெடுத்திருக்காரு. அதன்படி ஆடுகளம் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமா இருப்பதால ரெண்டு சுழல்பந்து வீச்சாளர்கள் தேவையில்லை. இதனால வாஷிங்டன் சுந்தர் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலா மீண்டும் சாய் சுதர்ஷன் சேர்க்கப்படுவார்னு எதிர்பார்க்கப்படுது. சாய் சுதர்ஷன் அணிக்கு திரும்புவதன் மூலம் பேட்டிங் வலுப்பெறும்னு நம்புறாங்க. இதே மாதிரி ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில விளையாடாத பும்ரா மூணாவது டெஸ்ட் போட்டிக்கு அணிக்கு திரும்புறாரு. பிரசித் கிருஷ்ணாவோட இடத்துல பும்ரா விளையாட அதிகமான வாய்ப்பு இருக்கு. ரெண்டு மாற்றங்கள்ல கண்டிப்பா ஒரு மாற்றம் நிச்சயமா நடக்க போகுது. ஒருவேளை முகமது சிராஜ்க்கு உடல் அளவுல சோர்வு ஏற்பட்டிருந்தா அவருக்கு ஓய்வு வழங்கப்பட்டு அர்ஷ்தீப் சிங் லார்ட்ஸ் மைதானத்துல அறிமுகம் ஆவாரு. முதல் ரெண்டு டெஸ்ட் போட்டியிலையும் கருண் நாயர் பெரிய ஸ்கோர் எடுக்கல அப்படின்னாலும் அவருடைய ஸ்லிப் கேட்ச் இந்திய அணியோட வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்துச்சு. இதனால அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு வழங்கப்படும்னு தெரியுது. இந்திய அணியோட பிளேயிங் லெவன் எடுத்துக்கிட்டோம்னா ஓபனிங் வீரர்களா jaiswal மற்றும் kl rahul களமிறங்குவாங்க. மூணாவது இடத்துல கருண் நாயர் களமிறங்குவாரு. நாலாவது இடத்துல subhman gill களமிறங்குவாரு. அஞ்சாவது இடத்துல rishabh pant களமிறங்குவாரு. ஆறாவது இடத்துல நம்ம சாய் சுதர்ஷன் களமிறங்குறாரு. ஏழாவது இடத்துல jadeja, எட்டாவது இடத்துல நிதிஷ்குமார் ரெட்டி களமிறங்குவாரு. ஒன்பதாவது இடத்துல பும்ரா, பத்தாவது இடத்துல ஆகாஷ் தீப், பதினோராவது இடத்துல முகமது சிராஜ், அப்படி இல்லைன்னா அர்ஷ்தீப் சிங் களமிறங்குவாங்க. இந்த பிளேயிங் லெவனோட தான் லார்ட்ஸ் மைதானத்துல இந்திய அணி களமிறங்க போறாங்க. லார்ட்ஸ் மைதானத்துல இந்திய அணி தங்களுடைய இரண்டாவது வெற்றியை பதிவு செய்வாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்ததா பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.